வணக்கம் மக்களே, நம்பர் சிஸ்டத்துல உள்ள Part-12 வீடு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு Arithmetic Progression, அதாவது கூட்டுத்தொடர் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? ஏபிஜிபி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட்டுங்க. இது தெரியாம இருக்கவே கூடாது. சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். சரிங்களா? சரி, இன்னைக்கு கூட்டுத்தொடர் வரிசையை பத்தி தான் படிக்க போறோம். அதற்கான ஒரு சில டெஃபினிஷன்ஸ், ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள வரலாம். சரிங்களாங்க? சரி, முதல்ல கூட்டுத்தொடர் வரிசைனா என்னங்கிறது தெரியணும். சரி, ஒரு தொடர் கூட்டுத்தொடர் தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சரி முதல்ல ஒரு தொடர் எழுதிக்கிறேன். மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு அப் டு எக்ஸெட்ரா தொண்ணூத்தாறு. சரிங்களா? சரி, இது கூட்டுத்தொடர் வரிசை தானா அப்படிங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டு இக்கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை மிச்சம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தான் அது கூட்டுத்தொடர் வரிசையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த மூணும் ஆறும் எப்படிங்க இருக்கு? மூணுல இருந்து மூணை கூட்டினா ஆறு, ஆறுல இருந்து மூணை கூட்டினா ஒன்பது, ஒன்பதுல இருந்து திரும்ப மூணை கூட்டினா பன்னிரெண்டு. சரிங்களா? மும்மூணா கூடிக்கிட்டே போகுது. சரிங்களா? அப்போ எப்படி இருக்கு? மூணு மூணா சேமா கூடிக்கிட்டே போகுது. சரிங்களா? இப்படி சேமா கூடிக்கிட்டே போச்சுன்னா சேமா கூடிக்கிட்டே போச்சுன்னா அதை நம்ம கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா கான்செப்ட் ஓரியன்டா போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேளுங்களேன். எதை ரெண்டு நாளும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த மூணே ஆறே நாளும் எடுத்துக்கோங்க, ஒன்பதையும் பன்னிரெண்டே நாளும் எடுத்துக்கோங்க. ஆனா அடுத்தடுத்து உள்ளதுதான் எடுக்கணும். சரிங்களா? அடுத்தடுத்து உள்ளதுதான் எடுக்கணும். சரிங்களா? இந்த ஆறையும் ஒன்பதையும் கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு நம்பர் நான் எடுத்துக்கிறேன். இப்போ மூணு ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதை ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர், இன்னொரு நம்பர் செகண்ட் நம்பர். சரிங்களா? ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நம்பர், ஆறு அப்படிங்கிறது செகண்ட் நம்பர், செகண்டா இருக்கக்கூடிய செகண்ட் நம்பர். சரிங்களா? சரி, இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸை நம்ம முதல்ல பார்க்கணும். சரிங்களாங்க? டிஃபரன்ஸ்க்கான ஃபார்முலானது difference equal to T two minus T one. அதாவது ரெண்டாவது டேர்ம்ல இருந்து முதல் டேர்மை கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டிஃபரன்ஸ் கிடைச்சிரும், அந்த மாதிரி அர்த்தம். சரிங்களா? சரி, அப்போ இந்த டேர்ம் எடுத்திருக்கேன், ரெண்டு எடுத்திருக்கேன். அப்போ மூணு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டேர்ம், ஆறு அப்படிங்கிறது செகண்ட் டேர்ம். அப்போ இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டி டூ என்னது ஆறு. சரிங்களா? டி ஒன் என்னது மூணு. இது ரெண்டுத்தையும் கழிச்சு அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? மூணுன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் எனக்கு என்னது? சேம், அதாவது மூணுன்னு இருக்கு. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்ப பாருங்களேன், இந்த ஆறையும் ஒன்பதையும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? அடுத்தடுத்த எண்களான ஆறையும் ஒன்பதையும் எடுத்துக்கிறேன். சரி, இப்போ இதற்கான டிஃபரன்ஸை பாக்குறேன். சரிங்களா? இங்க ஃபர்ஸ்ட் டேர்ம் ஆறு, செகண்ட் டேர்ம் ஒன்பது. சரிங்களா? எந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டாலும் அந்த ரெண்டு நம்பருக்குள்ளதான் பார்க்கணும். சரிங்களா? எது ஃபர்ஸ்ட் டேர்ம் எது செகண்ட் டேர்ம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இங்க செகண்ட் டேர்ம் ஒன்பது, ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னது ஆறு. சரிங்களா? அப்போ ஒன்பதுல இருந்து ஆறு ஆறை கழிச்சு அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? திரும்ப மூணு தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸும் திரும்ப என்னதான் இருக்கு? எனக்கு மூணுன்னு தான் இருக்கு. சரிங்களா? அப்போ இப்படி எந்த ரெண்டு நம்பர்னாலும் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த எண்களான எந்த ரெண்டு நம்பர்னாலும் எடுத்துக்கிட்டு அந்த அந்த நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் சேமா இருந்துச்சு அப்படின்னா அதைத்தான் என்னன்னு சொல்லுவோம், Arithmetic Progression, கூட்டுத்தொடர்னு சொல்லுவோம். சரிங்களா? ஏபின்னு சொல்லுவோம். சரிங்களா?
சரி, இருக்கட்டும். அப்போ இந்த ரெண்டு நம்பரை தான் எடுக்கணுமா? எந்த ரெண்டு நம்பர் எடுத்தாலும் நம்மளுக்கு என்னதான் இருக்கும்? டிஃபரன்ஸ் சேமா தான் இருக்கும். சரிங்களா? சரி, இந்த ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் எடுத்து பாருங்களேன். ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் என்னது? பன்னிரெண்டுல இருந்து ஒன்பது கழிச்சா திரும்ப எனக்கு என்னதான் கிடைக்கும்? மூணு தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ எந்த ரெண்டு அடுத்தடுத்த எண்கள் எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு டிஃபரன்ஸ் எப்படி தான் இருக்கும்? சேமா தான் இருக்கும். சரிங்களா? டிஃபரன்ஸ் எப்படி இருக்கும்? சேமா தான் இருக்கும். மூணு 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 தான் இருக்கு. இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? Arithmetic Progression, கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி சரி அப்ப டிஃபரன்ஸ்க்கான ஃபார்முலா பார்த்தோம்னா என்னது? ரெண்டு நம்பருக்கு இடையில உள்ள டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுனா நம்ம ஃபார்முலா என்னது? D equal to T two minus T one. சரிங்களா? செகண்ட் டேர்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் டேர்மை கழிக்கணும். இதுதான் டிஃபரன்ஸ்க்கான ஃபார்முலா. சரிங்களா? சரி, இப்போ கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? சரி, என்னது ஃபார்முலா? எஸ்என். சரிங்களா? எஸ்என் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது, அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான டேர்ம் தான் என்னது? எஸ்என் சொல்லுவோம். சரிங்களா? சம். சரிங்களா? சம் தான் என்னது? எஸ்என். சரிங்களா? அதாவது அந்த நம்பர் ஆஃப் டேர்ம்ஸோட சம்ம தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம். நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ்னா அதுல எத்தனை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், அதாவது எத்தனை எண்கள் இருக்கோ அதோட கூடுதல் தான் நம்ம எஸ் என். சரிங்களா? அந்த என் அப்படிங்கிறது அதை தான் குறிக்கும். சரிங்களா? அந்த என் நம்பர்ஸோட கூடுதல் அந்த மாதிரி அர்த்தம். சரிங்களா? சரி, அப்போ எஸ்என்க்கு அதாவது கூடுதல், அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதலுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா N by two into A plus L. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு ஃபார்முலா. சரிங்களாங்க? சரி, இப்போ இதுல இந்த என் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ். சரிங்களா? நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ்னா நம்மளுக்கு என்னது? இந்த கூட்டுத்தொடர் வரிசையில இந்த கூட்டுத்தொடர் வரிசையில மொத்தம் எத்தனை டேர்ம்ஸ் இருக்கு, எத்தனை நம்பர் இருக்கு அப்படிங்கறத சொல்றது தான் என். சரிங்களா? சரி, ஏ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சரிங்களா, ஏ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மூணு மூணு இருக்கக்கூடிய இடம் தான் ஏ. ஃபர்ஸ்ட் நம்பர், அதாவது ஃபர்ஸ்ட் நம்பர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஏன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த எல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா லாஸ்ட் நம்பர். சரிங்களா? தொண்ணூத்தாறு இருக்குல்ல, இந்த தொடரோட அதாவது லாஸ்ட் நம்பர் இருக்குல்ல தொண்ணூத்தாறு, அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? லாஸ்ட் நம்பர்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, அப்போ எல் அப்படின்னா லாஸ்ட் நம்பர். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ இதுல அதாவது கொஸ்டின் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தொடர் வரிசையை கொடுத்துட்டு இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? சரி, இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கு என்னதுல அங்க தெரியுது? இங்க பாருங்களேன், ஏ அதாவது ஃபர்ஸ்ட் டேர்ம் மூணுங்கிறது தெரிஞ்சிருச்சு, லாஸ்ட் டேர்ம் தொண்ணூத்தாறு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனா நல்லா பாருங்க, கவனிச்சு உத்து பாருங்க, பனிரெண்டு மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு, அதுக்கு அடுத்து இன்னும் நிறைய நம்பர் தொடர்ந்துகிட்டே போகுது. ஆனா அது முடியறது தொண்ணூத்தாறுல அந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? கான்செப்ட் அந்த மாதிரி இருக்கு. அப்போ இந்த கூட்டுத்தொடர் வரிசையில மொத்தம் நம்மளுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், மொத்தம் எத்தனை எண்கள் இருக்கு அப்படிங்கறதே நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? அப்ப இந்த மாதிரிதான் கேள்விகள் இருக்கும். சரிங்களாங்க? கொடுத்துட்டு அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதல், சரிங்களா, சம் கேட்டாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு தெரியாம இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல, சரிங்களா, இப்போ நான் கொடுத்துருக்கூடிய இந்த எக்ஸாம்பிள் நம்மளுக்கு என்ன தெரியல, என் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் எத்தனை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. சரிங்களா? அதையும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதற்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? அந்த ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா n equal to L minus A by D plus one. சரிங்களா? அதே கதை தான். எல் அப்படின்னா திரும்ப லாஸ்ட் நம்பர், ஏ அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பர், டி அப்படின்னா டிஃபரன்ஸ். ஃபார்முலா பார்த்தோம்ல, T two minus T one. சரிங்களா? அந்த ஃபார்முலா பிளஸ் ஒன். சரிங்களா? அப்போ இப் இந்த ஃபார்முலா வச்சு நம்ம என்ன என்ன கண்டுபிடிச்சிடலாம், மொத்தம் எத்தனை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே தானே, புரிஞ்சிருச்சுல? அப்போ L minus A last term minus first term divide by difference plus one. சரிங்களா? இதுதான் என்னது நம்மளுக்கு என் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? சரி, இப்படி கேள்விகள் கேட்பாங்க. அதாவது இதுல நம்மளுக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? என்னதுன்னு கேட்டீங்கன்னா ஏ அப்படிங்கிறது தெரியாம இருக்கவே தெரியாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர், அதாவது ஆரம்பம் ஒண்ணு இருந்துதான் ஆகணும். சரிங்களா? முடிவு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஆரம்பம் அப்படிங்கிறது ஒண்ணு ஏதோ ஒண்ணுக்கு இருந்துதான் ஆகணும். சரிங்களா? அதே கதை தான் இங்கேயும். எப்படியாவது ஃபர்ஸ்ட் டேர்ம் இருந்துதான் ஆகும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டேர்ம் எல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்காது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் டேர்ம் ஒரு சி அதாவது ஒரு தொடருக்கு இருந்துதான் ஆகும். சரிங்களா? சரி, இருக்கட்டும். நம்ம ஒண்ணு எல் லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா என்ன கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, எண்ணுக்கான ஃபார்முலாவை நம்ம பார்த்துட்டோம். சரி, ஒரு தொடருக்கு லாஸ்ட் டேர்ம் கொடுக்காம இருப்பாங்களா? எப்படிங்க கொடுக்காம இருப்பாங்க? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு அப் டு எக்ஸெட்ரா இத்தொடரோட இது வந்து கூட்டுத்தொடர், இத்தொடரோட இருபதாவது உறுப்பு தான் கடைசி உறுப்பு, அந்த இருபதாவது உறுப்பை கண்டுபிடிங்க அந்த மாதிரி கேட்டுருவாங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இருபதாவது உறுப்பு தான் கடைசி உறுப்பு, இத்தொடரோட கூடுதொடர் அதாவது கூடுதலை காண்க, இத்தொடரோட கூடுதலை காண்க இந்த மாதிரியே கேட்டுருவாங்க. சரிங்களா? எப்படி வேணா கேட்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த இருபதாவது உறுப்பு அப்படிங்கறது தான் கடைசி உறுப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்ப அந்த இருபதாவது உறுப்பை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இப்படி லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா T N equal to A plus N minus one into D. சரிங்களா? இதுதான் எனது லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? சரி, nth டேர்மை கண்டுபிடிக்கிறதுக்கான அவங்க எப்படி வேணா கேள்வி கேட்கலாம். சரிங்களா? இதோட முப்பதாவது உறுப்பை, இத்தொடரினுடைய முப்பதாவது உறுப்பை காண்க, சரிங்களா, நாற்பதாவது உறுப்பை காண்க, நூறாவது உறுப்பை காண்க, அந்த மாதிரியும் கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கேட்டாலோ லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டாலோ நம்மளுக்கு இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? அப்போ இந்த என் அப்படிங்கிறது டிஎன் அப்படிங்கிறது nth டேர்மை குறிக்கிறது. சரிங்களா? அவங்க எத்தனாவது உறுப்பை கேட்டிருக்காங்களோ அதை குறிக்கக்கூடியது அந்த டிஎன் அப்படிங்கிறது. லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அப்ப nth term last term இப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. nth டேர்மே லாஸ்ட் டேர்மே கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இதுதான் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. சரி, இருக்கட்டும். இப்போ சம்முக்கான ஃபார்முலா ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா ரெண்டு இருக்குங்கிறத சொல்லியிருந்தேன். சரிங்களா? நார்மலா நம்மளுக்கு அதாவது ஃபர்ஸ்ட் ஃபார்முலா நம்ம என்னன்னு பார்த்தோம், சம்முக்கு என்னன்னு பார்த்தோம், S N equal to N by two into A plus L. இதுதான் நம்ம பார்த்தோம் இதான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு லாஸ்ட் டேர்முக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். சரிங்களா? A plus N minus one into D அப்படி அப்படிங்கிறது தான் லாஸ்ட் டேர்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த லாஸ்ட் டேர்முக்கு பதிலா இந்த ஃபார்முலா போட்டுக்கிட்டா என்ன, இந்த ஃபார்முலா திரும்ப நான் போட்டுக்கிட்டா என்ன, A plus n minus one into d அப்படிங்கிறத அந்த லாஸ்ட் எல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக போட்டுக்கிட்டா என்ன, சேம் தானே, அதே தானே. சரிங்களா? அப்போ இதுவும் ஒரு formula. N by two into A plus எல்லுக்கு பதிலாக அந்த லாஸ்ட் டேர்மோட ஃபார்முலா. என்னது லாஸ்ட் டேர்மோட formula? A plus n minus one into d. இதான் நம்மளுக்கு ஃபார்முலா. சரி இருக்கட்டும், இப்போ இதை சால்வ் பண்ணிடுவோமா? என்ன கிடைக்கும்? N by two into A plus A, நம்மளுக்கு ஏ பிளஸ் ஏ என்னது? டூ ஏ. சரிங்களா? Plus n minus one into d. சரிங்களா? இதுவும் நம்மளுக்கு என்னதுதான் சம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான். சரிங்களா? அப்போ சம்முக்கு ரெண்டு ஃபார்முலா உண்டு. சரிங்களா? என்னது? N by two into A plus L, அப்படி இல்லை அப்படின்னா n by two into two A plus n minus one into d. இது ரெண்டுமே என்னதுதான் சம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான். சரிங்களா? அப்போ இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஃபார்முலா சொல்லி தரதே எதுக்கு அப்படின்னா ஃபார்முலா வச்சும் கேள்விகள் கேட்கறாங்க. சரிங்களாங்க? நம்ம என்ன நினைச்சுக்குவோம், சம்முக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்குங்கிறத நினைச்சிட்டு போயிடுவோம். சரிங்களா? அப்படி இல்லை, சம்முக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்கு. ஆப்ஷன்ல ரெண்டுல ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டும் கேட்பாங்க. சரிங்களா? எதை வேணா கொடுக்கலாம். N by two A plus எல்னாலும் கொடுத்துடலாம், n by two into two A plus n minus one into d அந்த ஃபார்முலாவையும் கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலா இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். ரெண்டு ஃபார்முலாவையும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களாங்க? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான். சரிங்களா? இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு அப் டு எக்ஸெட்ரா தொண்ணூத்தாறு. சரிங்களா? இப்படி ஒன்று இருக்கணும், இப்படி ஒரு தொடர் இருக்கட்டும். இது கூட்டுத்தொடர் வரிசை தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு இருக்கு. எனது ரெண்டாவது டேர்ம் மைனஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன கிடைக்கும்? ரெண்டு தான் கிடைக்கும். இப்போ திரும்ப ரெண்டாவது டேர்ம் மைனஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு ரெண்டு தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்தினோட டிஃபரன்ஸ் சேமா இருக்கு. அப்போ இதுல இருந்து இது கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். சரிங்களா? சரி இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு நம்பரை எடுத்துக்கிட்டேன்னு வைங்களேன். இந்த மூணு நம்பரை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் ஆறுக்கும் மத்தியில உள்ள நம்பர் என்னது நம்மளுக்கு நாலு. சரிங்களா? மத்தியில உள்ள நம்பர் நம்மளுக்கு என்னது? நாலு. சரிங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த நாலு இருக்கக்கூடிய, இப்ப நான் நாலு போட்டிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல எக்ஸ்ன்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு இந்த மிடில் டேர்மை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. சரிங்களாங்க? இந்த மத்தியில உள்ள இந்த ரெண்டு நம்பருக்கு மத்தியில உள்ள இந்த டேர்மை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. இப்படி கேட்டாங்க அப்படின்னா இந்த மிடில் டேர்ம் இருக்குல்ல, இந்த எக்ஸ் ஆகிய இந்த மிடில் டேர்ம் இருக்குல்ல, அதுக்கு இடது பக்கம் பக்கத்துல, சரிங்களா, அதுக்கு பக்கத்துல இடது பக்கத்துல உள்ள அந்த நம்பரையும் அதுக்கு பக்கத்துல உள்ள வலது பக்கத்துல உள்ள அந்த நம்பரையும் கூட்டிக்கணும். சரிங்களா? சரி, என்ன நம்பர்லாம் இருக்கு? ரெண்டும் ஆறும் இருக்கு. முதல்ல அதை கூட்டிக்கணும். சரிங்களா? கூட்டிட்டு அதை ரெண்டால வகுக்கணும். சரிங்களா? ரெண்டால வகுத்தோம்னா என்ன கிடைக்கும்? சால்வ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களாங்க? ஆறுல இருந்து ரெண்டை கூட்டினா எட்டு பை ரெண்டு. அப்போ ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. தெரியும் நம்மளுக்கே தெரியும் அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நாலு தான் வரும் அப்படிங்கிறது தெரியும். இது எதற்காண்டே அப்படின்னா அந்த ரெண்டு நம்பருக்கு இடையில உள்ள மிடில் டேர்மை கண்டுபிடிக்க சொல்லிட்டா சொல்லிட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ ஜென்ரலா எழுதணும் அப்படின்னா A plus B by two. சரிங்களா? மிடில் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? A plus B by two. இங்க ஏ அப்படிங்கிறது ரெண்டு, பி அப்படிங்கிறது ஆறு. சரிங்களா? அப்போ அந்த ரெண்டத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? மிடில் டேர்ம் கிடைச்சிரும். மிடில் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் ஃபார்முலா. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி இருக்கட்டும்.
நம்மளுக்கு லாஸ்ட் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நாங்க பார்த்தோம். Nth term கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பார்த்தோம். T N equal to A plus n minus one into d. இதை நம்ம பார்த்தோம். சரி இருக்கட்டும். இப்போ n அப்படின்னா என்னதுங்க? ஒன்னு ரெண்டு மூணு அப்படி தொடர்ந்துகிட்டே போறதுதான் n அப்படிங்கிறது இது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த ஃபார்முலால n இருக்கக்கூடிய இடத்துல ஒன் போட போறேன். சரிங்களா? என்ன கிடைக்கும்? A plus one minus one into டின்னு கிடைக்கும். சரிங்களா? அப்ப A plus one minus one நம்மளுக்கு ஜீரோ இன்ட்டு டி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்ப ஏன்னு கிடைச்சிடும். சரிங்களா? ஏன்னு வச்சுக்கிறேன். சரி இருக்கட்டும். இப்போ இந்த n இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு போட போறேன். சரிங்களா? அப்போ A plus two minus one எத்தனை? ஒன் தான். சரிங்களா? டூ மைனஸ் ஒன், என்னுக்கு பதிலாக ரெண்டு போட்டோம் அப்படின்னா டூ மைனஸ் ஒன்னு இருக்கும், திரும்ப ஒன்னு தான். அப்போ ஒன் இன்ட்டு டி திரும்ப நம்மளுக்கு டி. சரிங்களா? அப்போ ஏ பிளஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? சரி இருக்கட்டும், புரியும் நம்புறேன். சரிங்களாங்க? சரி, இப்போ என்னுக்கு பதிலாக மூணு போட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? மூணு மைனஸ் ஒன்னு ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ ஏ பிளஸ் மூணு மைனஸ் ஒன் ரெண்டு into d, A plus two d அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? அப்போ இப்படி தொடர்ந்துகிட்டே போகும். சரிங்களா? அப்போ அந்த இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசை A, A plus D, A plus two D, A plus three D இந்த ஃபார்மேட்ல தான் இருக்கும். சரிங்களா? ஜென்ரல் டேர்ம் இப்படிதான் இருக்கும். சரிங்களா? சரி, அப்போ முதல் டேர்ம் நம்மளுக்கு ஏ, ரெண்டாவது டேர்ம் நம்மளுக்கு ஏ பிளஸ் டி, மூணாவது term A plus two D. சரிங்களா? சரி, இப்போ பதினாறாவது டேர்ம் கேட்டா ஏ பிளஸ் பதினஞ்சு டி. சரிங்களா? சரி, பதினெட்டாவது டேர்ம் கேட்டா ஏ பிளஸ் பதினேழு டி. சரிங்களா? சரி, அப்போ நூறாவது டேர்ம். சரிங்களா? நூறாவது டேர்ம்னா என்னது? ஏ பிளஸ் தொண்ணூத்தி ஒன்பது டி. சரிங்களா? இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சரிங்களாங்க? அதோட ஜென்ரல் டேர்ம் எப்படிதான் இப்படிதான் இருக்கும். அப்ப இருபதாவது டேர்ம்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அதுல இருந்து ஒன்ன குறைச்சுக்கணும், ஏ பிளஸ் பத்தொன்பது டி. சரிங்களா? இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஜென்ரல் டேர்ம் இப்படிதான் இருக்கும், எத்தனாவது டேர்ம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்படிதான் தெரிஞ்சுக்கணும். ஜென்ரல் டேர்ம் இப்படிதான் இருக்கும். சரிங்களா? சரி, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க, நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு ஃபார்முலாவை ரீகேப் பண்ணிடலாம். டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு D equal to T two minus T one S N. சரிங்களா? சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்கு. N by two into A plus L அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா, இன்னொன்று என்னது n by two into two A plus n minus one into d அப்படிங்கிறது ரெண்டாவது ஃபார்முலா. சரிங்களா? இந்த இருக்குல்ல ரெண்டாவது formula n minus one into d, இது இன்னொரு ஃபார்முலா. சரி, இன்னொன்று என்னது? அந்த nth term கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? Nth term கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? Nth term இதான். சரிங்களா? A plus n minus one into d அப்படிங்கிறது nth term கண்டுபிடிக்கிறதுக்கான formula. Number of terms மொத்தம் எத்தனை இருக்கு, சரிங்களா? அந்த தொடர்ல மொத்தம் எத்தனை இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு n equal to L minus A by d plus one அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. சரி இருக்கட்டும், வேற ஏதாச்சும் விட்டுருக்கேனா? ஆஹ் இந்த மிடில் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு A plus D by two. சரிங்களா? ஏ பி அப்படிங்கிறது என்னதுங்க? அந்த மிடில் டேர்ம், அதாவது அவங்க என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களோ அந்த சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் உள்ள அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிட்டு அது ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா அந்த மிடில் டேர்ம் கிடைச்சிரும். சரிங்களா? அதான் இந்த ஃபார்முலாக்கான அர்த்தம். சரி, அப்போ அந்த ஜென்ரல் டேர்ம் எப்படி போகுது, சரிங்களா, அந்த தொடர் வரிசை எப்படி தொடருது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். A plus D, A plus two D, A plus three D அப்படிங்கிற மாதிரி தொடருது. சரி, அப்ப எத்தனாவது டேர்ம் கேட்டாலும் அதோட டேர்ம் நம்பர் டேர்ம் வைஸ் நம்மளால சொல்ல தெரியணும். நூறாவது டேர்ம் கேட்டா ஏ பிளஸ் தொண்ணூத்தி ஒன்பது டி அப்படிங்கிறது தான் வந்து நூறாவது டேர்ம் அப்படிங்கிறத சொல்ல தெரியணும். இந்த சி அந்த தொடரோட, சரிங்களா, அந்த ஏபி அந்த அர்த்தமெட்டிக் ப்ராக்ரஷனோட நூறாவது டேர்ம் என்ன, பத்தாவது டேர்ம் என்ன, பதினஞ்சாவது டேர்ம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுல இருந்து சொல்ல தெரியணும். சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாம். சரிங்களாங்க? என்ன கேட்டிருக்காங்க? If k plus one, three k, four k plus two are any three consecutive terms of an arithmetic progression, then value of k is ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது k plus one, மூணு k மற்றும் நாலு k plus ரெண்டு ஆகியன ஒரு கூட்டுத்தொடரில் அமைகின்றன. சரிங்களா? கூட்டுத்தொடர்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அமைகின்றன எனில் k இன் மதிப்பு காண்க. சரிங்களா? Arithmetic progression அவங்களே இதை இந்த மூணுத்தையும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த மூணு டேர்ம்ஸ், மூணு கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் அப்படின்னா அடுத்தடுத்த எண்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இந்த மூணு கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸும் அர்த்தமெட்டிக் ப்ராக்ரஷன் தான், கூட்டுத்தொடர் தான் அவங்களே சொல்லிட்டாங்க. என்ன கேட்டாங்க? அந்த கேவினுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி, முதல்ல கொஸ்டினை கொடுத்துருக்க எழுதிக்கலாம். K plus one, three k, k four k plus two அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல இருந்து நம்மள என்ன சொல்லிட்டாங்க? கேயோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. கேட்டிருக்கிறது கேயோட மதிப்பு. இது கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, அப்ப கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னதுங்க? கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அதுதான். அவங்களே என்ன சொல்லிட்டாங்க? இது கூட்டுத்தொடர் வரிசை தான் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த டிஃபரன்ஸ்க்கான ஃபார்முலா வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த கேயோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? அப்போ முதல்ல இது ரெண்டத்தையும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? K plus ஒன்னையும் த்ரீ கேவையும் எடுத்துக்கிறேன். டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்னதான் எடுத்துக்கணும்? ரெண்டு டேர்ம்ஸ் தானே எடுத்துக்கணும். ரெண்டு டேர்ம்ஸ் தானே எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா டிஃபரன்ஸ்க்கான ஃபார்முலா நமக்கு என்னது? T two minus T one. சரிங்களா? அடுத்தடுத்த ரெண்டு ரெண்டு என்கிற K plus ஒன்னையும் த்ரீ கேவையும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? சரி, இது ரெண்டத்தை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா K plus one அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டேர்ம், த்ரீ கே அப்படிங்கிறது செகண்ட் டேர்ம். சரிங்களா? சரி, அப்போ செகண்ட் டேர்ம்ல இருந்தா ஃபர்ஸ்ட் டேர்மை நான் மைனஸ் பண்ணணும். சரிங்களா? சரி, second term three k, first term என்னது? K plus one. சரிங்களா? இதுல ரொம்ப தெளிவா இருக்கணுங்க. பாருங்க, த்ரீ கே, இப்போ இந்த மைனஸை உள்ள கொண்டு போகணும். மைனஸ் கே மைனஸ் ஒன்னு ஆகும். அப்போ த்ரீ கேல இருந்து கே மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டூ கேன்னு கிடைச்சிரும், மைனஸ் ஒன். சரிங்களா? சரி, மொதல் ஒன்னுக்கான டிஃபரன்ஸ் இதை டி ஒன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இதை டி ஒன்னு வச்சுக்கிறேன். அப்போ ஒன்னுக்கான டிஃபரன்ஸ் எனக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? டூ கே மைனஸ் ஒன்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ரெண்டாவது இன்னும் ஒரு ரெண்டு டேர்ம் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இன்னும் ரெண்டு டேர்ம் எடுத்துக்கிறேன். இப்போ த்ரீ கேவையும் ஃபோர் கே பிளஸ் டூவையும் எடுத்துக்கிட்டுமா? ஏன்னா இது ரெண்டு தானே அடுத்தடுத்த எண்களாக இருக்கு. இந்த ரெண்டு அடுத்தடுத்த எண்களை எடுத்துக்கிட்டேன். இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? இதுல இது த்ரீ கே அப்படிங்கிறது தான் first term, four k plus two அப்படிங்கிறது தான் செகண்ட் டேர்ம். சரிங்களா? சரி, அப்போ இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க என்னங்க பண்ணணும்?
திரும்பியும் ரெண்டாவது டேர்ம்ல இருந்து முதல் டேர்மை கழிக்கணும். சரிங்களா? அப்போ கழிச்சோம்னா எனக்கு என்ன கிடைக்கும்? ஃபோர் கே பிளஸ் டூ. சரிங்களா? இதுல இருந்து நான் என்ன பண்ணணும்? த்ரீ கேவை ஃபர்ஸ்ட் டேர்மை கழிக்கணும். கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? நாலு கேல இருந்து மூணு கே கழிச்சோம்னா கேன்னு கிடைக்கும், பிளஸ் ரெண்டு. சரிங்களா? அப்போ டி டூ நம்மளுக்கு கே பிளஸ் டூன்னு கிடைச்சிருக்கு. சரிங்களாங்க? நான் என்ன சொல்லியிருக்கேன்? டிஃப்ரென்ஸ், அதாவது கூட்டுத்தொடர் வரிசையில டிஃப்ரென்ஸ் எந்த ரெண்டு டேர்முக்கு நடுவுல டிஃப்ரென்ஸ் எடுத்து பார்த்தாலும் சேமா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இது அது கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படின்னு சொன்னதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இது ரெண்டுத்துக்கு நடுவுல உள்ள டிஃபரன்ஸும் இது ரெண்டுத்துக்கு நடுவுல உள்ள டிஃபரன்ஸும் சேம் தான் அப்படிங்கிறது தெரியுதா? சரிங்களா? அப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அது ரெண்டுத்துக்கும் நடுவுல உள்ள டிஃபரன்ஸ் தானே கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப அது ரெண்டும் சேமா தானே இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல டிஃபரன்ஸும் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல டிஃபரன்ஸும் சேமா தானே இருக்கும். ஏன் அப்படின்னா இது கூட்டுத்தொடர் வரிசை, புரியும் நம்புறேன். சரிங்களாங்க? அப்போ இது ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இது ரெண்டத்தை ஈக்குவல் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். Two k minus one equal to k plus two. சரிங்களா? இது ரெண்டும் சேமா தான் இருக்கும், டிஃபரன்ஸ் சேமா தான் இருக்கும். எந்த அர்த்தமெட்டிக் கூட்டுத்தொடர் அப்படிங்கிறதுனால எது ரெண்டுத்துக்கு நடுவுல எந்த ரெண்டு அடுத்தடுத்த டேர்முக்கு நடுவுல நீங்க டிஃபரன்ஸ் எடுத்து பார்த்தாலும் அது சேமா தாங்க இருக்கும். அதனாலதான் நான் இப்படி ஈக்குவல் பண்ணிட்டு கேவை கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? கே தான் எனக்கு தேவை, அதனால கே இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கணும். அப்ப டூ கே இங்கேயும் இருக்கட்டும். ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய கேவை இடது பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னா மைனஸ் கேனா ஆகும், ஈக்குவல் டு ரெண்டு அப்படியே தான் இருக்கும். ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்னு வலது பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னா பிளஸ் ஒன்னு மாறிடும். சரிங்களா? சரி, அப்ப டூ கேல இருந்து கே கழிச்சு அப்படின்னா எனக்கு கேன்னு கிடைக்கும். அப்ப ரெண்டு பிளஸ் ஒன்னு மூணு. அப்ப கேயினுடைய மதிப்பு எனக்கு மூணு. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரிங்களாங்க? அப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும். Arithmetic Progression அவங்க கொடுத்துட்டாலே டிஃபரன்ஸ் சேமா தான் இருக்கும். டிஃபரன்ஸ் அப்போ அதுல இருந்து இப்படி மூணுனா கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு டேர்ம் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னா டிஃபரன்ஸ் சேமா இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டு டேர்முக்கு நடுவில் டிஃபரன்ஸை கண்டுபிடிச்சி அதை ரெண்டத்தையும் ஈக்குவல் பண்ணிட்டு சால்வ் பண்ணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, அடுத்த கணக்கை ஹோம் ஒர்க்கா எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கணக்கு தான். சரிங்களா? என்ன கேட்டாங்க? அர்த்தமெட்டிக், இதெல்லாம் Arithmetic Progression, இதெல்லாம் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, இதுல இருந்து நீங்க கேயோட மதிப்பை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மேல பார்த்தா கணக்கே மாதிரி தான் ஹோம் ஒர்க்கா எடுத்துட்டு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லணும். சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடுறேன். இல்ல என்ன கேட்டாங்க? If eighteen A comma B comma minus three are arithmetic progression, இதெல்லாம் கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்கு. Then what is the value of A plus பின்னு கேட்டாங்க. சரிங்களாங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. பதினெட்டு ஏ பி மைனஸ் மைனஸ் மூணு இவை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது எனில் ஏ பிளஸ் பியின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? பதினெட்டு ஏ பி மைனஸ் மூணு. சரிங்களா? இது எல்லாத்தையுமே ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட்டுத்தொடர் வரிசைனாலே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? எது ரெண்டை எடுத்துக்கிட்டாலும், சரிங்களா, எந்த அடுத்தடுத்த எண்கள் எடுத்துக்கிட்டாலும் அதோட டிஃப்ரென்ஸ் சேமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இது ஏ. சரிங்களா? அது தெரிஞ்சிருச்சு. கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்றது அது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, தெளிவாயிருச்சு. சரிங்களா? இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம எப்படி எதுக்குனாலும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம். சரிங்களா? இது ரெண்டுத்துக்குனாலும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம், இந்த ஏக்கும் பிக்கும்னாலும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம், இந்த பிக்கும் மைனஸ் மூணுக்கும்னாலும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம். எந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் அடுத்தடுத்த எங்களோட டிஃப்ரென்ஸ் எடுத்தாலும் அது சேமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு.
இங்க நம்ம எப்படிதான் எடுக்கணும் அப்படின்னா இந்த பதினெட்டை ஏவையும் ஒரு நம்பரா எடுத்துக்கணும், பியையும் மைனஸ் மூணையும் ஒரு நம்பராக தாங்க எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம இப்படி நம்மளால என்ன பண்ணுவோம், பதினெட்டு ஏ my comma B minus மூணுன்னு இருந்துச்சுன்னா இந்த பதினெட்டு ஏவையும் பதினெட்டையும் ஏவையும் எடுப்போம், இந்த ஏவையும் பியையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்து சால்வ் பண்ண ஆரம்பிப்போம். அப்படி சால்வ் பண்ண நம்மளுக்கு ஆன்சர் வராதுங்க. சரிங்களா? அதனால நம்ம எப்படிதான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இப்படி இந்த ரெண்டு டேர்மையும் இந்த ரெண்டு டேர்மையும் தான் எடுத்துக்கணும். எந்த ரெண்டு டேர்மானாலும் எடுத்து இருந்துட்டு போட்டுமே, டிஃப்ரென்ஸ் சேமா தானே இருக்க போகுது. நம்மளுக்கு ஆன்சர் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ரெண்டு டேர்மையும் இந்த ரெண்டு டேர்மையும் எடுத்துக்க போறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அப்போ இது ரெண்டு டேர்மையும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் ஃபர்ஸ்டா எடுத்துக்க போறேன். இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸை முதல்ல கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? சரி, டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? ஏல இருந்து ஏ அப்படிங்கிறது தான் second term, second term minus first term. First term என்னதுங்க? பதினெட்டு. சரிங்களா? சரி, இப்போ பிக்கும் மைனஸ் த்ரீக்கும் ஆன டிஃபரன்ஸை கண்டுபிடிக்கிறேன். சரிங்களா? சரி, என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணு தான் செகண்ட் டேர்ம். நம்மளுக்கு formula second term minus first term. இப்போ மைனஸ் மூணு மைனஸ் பி. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு இதற்கான டிஃபரன்ஸ். சரிங்களா? இப்போ என்ன பண்ணிக்கணும், இது ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணிக்கணும். எதனால ஈக்குவல் பண்றோம்? எந்த ரெண்டு டேர்முக்கு நடுவில் நம்ம டிஃபரன்ஸ் எடுத்தாலும் அது சேமா தான் இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் படி கூட்டுத்தொடர்னாலே அந்த கான்செப்ட் தான். அதனால நம்ம என்ன பண்ணிக்க போறோம், இது ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணிட்டு ஏ பிளஸ் பியோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்படி எடுத்தாதாங்க இதுக்கு ஆன்சர் வரும். வேற எப்படினாலும் எடுத்து பாருங்க, இதுக்கு ஆன்சர் வராது. சரிங்களா? வேற எப்படி அது வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? வேற எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லுங்க. சரி, இருக்கட்டும். அப்போ ஏ மைனஸ் பதினெட்டையும் மைனஸ் மூணு மைனஸ் பியையும் நான் ஈக்குவல் பண்ணணும். சரிங்களா? இதுதான் கான்செப்ட். சரி, அப்போ ஏ பிளஸ் பி தான் எனக்கு தேவை. அதனால ஏ பிளஸ் பியை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மற்ற எல்லா டேர்மையும் இன்னொரு பக்கம் கொண்டு வரணும். ஏ இங்கே இருக்கட்டும், மைனஸ் பி ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கம் வரக்கூடிய மைனஸ் பியை மட்டும் நான் இடது பக்கம் கொண்டு வரேன். அப்போ பிளஸ் பின்னு ஆகும். சரிங்களா? ஈக்குவல் டு மைனஸ் மூணு மைனஸ் பதினெட்டு வலது பக்கம் போவேல பிளஸ் பதினெட்டுன்னு ஆகும். சரிங்களாங்க? சரி, அப்போ A plus B equal to minus மூணு பதினெட்டு. அப்போ பதினெட்டுல இருந்து மூணை கழிச்சோம்னா நம்மளுக்கு திரும்ப என்னன்னு கிடைக்கும்? பதினஞ்சுன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஏ பிளஸ் பியோட மதிப்பு நம்மளுக்கு பதினஞ்சு, ஆப்ஷன் சி தான் சரியான. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. என்ன கேட்டிருக்காங்க? Find X Y Z given the number numbers X ten Y twenty four Z are in A P arithmetic progression கொடுத்துட்டாங்க. எக்ஸ் பத்து ஒய் இருபத்தி நாலு இசட் ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். எக்ஸ் ஒய் இசட் ஆகியவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு, டென்த் புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? சரி, இருக்கட்டும். என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கமா பத்து கமா ஒய் கமா இருபத்தி நாலு இசட் இது எல்லாமே எப்படி இருக்கா? ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்குதான். இதுல உள்ள நம்மளுக்கு எக்ஸ் ஒய் இசட் அந்த இடத்துல எல்லாம் நம்பர் இல்லாம இருக்குல்ல, அந்த நம்பர் எல்லாத்தையும் நம்மள தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம என்ன பார்த்தோம்? மிடில் டேர்ம் கான்செப்டை வச்சு நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? எப்படி? முதல்ல ஒய்யை தான் கண்டுபிடிக்க முடியும், எக்ஸை கண்டுபிடிக்க முடியாது. மிடில் டேர்ம் கான்செப்ட் வச்சு சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? மிடில் டேர்ம் கான்செப்ட் வச்சு ஒன்னு ஒன்னா கொண்டு வர போறோம். சரிங்களா? எக்ஸை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? ஃபர்ஸ்டே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மிடில் டேர்ம் வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இதுதான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஏன்னா ஒய்க்கு இடது பக்கமும் வலது பக்கமும் தான் நம்பர் இருக்கு. அப்போ ஒய்யோட தான் நம்ம முதல்ல ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்போ அந்த மிடில் டேர்ம் கான்செப்டை வச்சு ஒய்யை முதல்ல கண்டுபிடிக்க போறேன். நடுமத்தில உள்ள நம்பரை கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? A plus B by two. சரிங்களா? அப்போ ஒய்க்கு இடது பக்கமும் வலது பக்கமும் உள்ள நம்பரை ஏவும் பின்னு வச்சுக்கணும். அது ரெண்டத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மிடில் டேர்ம் நடு எண் கிடைச்சிரும், மையம் கிடைச்சிரும். சரிங்களா? சரி, அப்ப ஏ அப்படிங்கிறது இங்க பத்துன்னு வச்சுக்கிறேன், பி அப்படிங்கறத இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? அப்ப A plus B by two அப்படிங்கறத மிடில் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஏ இங்க பத்து பிளஸ் பி இங்க இருபத்தி நாலு பை ரெண்டு. இப்ப பத்து பிளஸ் இருபத்தி நாலு எத்தனை? முப்பத்தி நாலு பை ரெண்டு. சரிங்களா? அப்ப ஓர் ரெண்டா ரெண்டு, இங்க ஓர் ரெண்டா ரெண்டு, மிச்சம் ஒண்ணுன்னு இருக்கும், பதினாலுன்னு இருக்கும், ஏழு ரெண்டா பதினாலு. சரிங்களா? அப்போ இங்க ஒய்யினுடைய மதிப்பு எனக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஃபார்முலா. ஒய்யினுடைய மதிப்பு எனக்கு பதினேழுன்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? எக்ஸ் பத்து, ஒய்யோட மதிப்பு இங்க பதினேழு கமா இருபத்தி நாலு இசட். சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ திரும்ப நம்ம எக்ஸையும் இசட்டையும் கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இதையும் நம்ம என்ன பண்ண போறோம்? மிடில் டேர்ம் கான்செப்ட் வச்சு தான் சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? நம்மளுக்கு ஏதோ ஒண்ணுதான் தெரியாம இருக்கணும். இதை நம்ம மிடில் டேர்ம் கான்செப்ட் படி நம்ம போயிருந்தோம் அப்படின்னா என்ன ஆயிருக்குங்க? X plus Y by two equal to பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கும். அதுல இருந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க சிரமமாக இருந்திருக்கும். அதனாலதான் நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், முதல்ல இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டு ஒய்யை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அடுத்து இல்லாத கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? சரி, இப்போ இது ரெண்டத்தையும் இது மூணத்தையும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது மூணத்தையும் எடுத்துக்கிட்டு மிடில் டேர்ம் கான்செப்ட் படியே போனீங்க அப்படின்னா எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? சரி, எப்படி போறது? முதல்ல இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும். கூட்டி ரெண்டால வகுத்துக்கிட்டு அது எதுக்கு சமமாக இருக்கும்? இந்த மிடில் நம்பருக்கு சமமாக இருக்கும். இதான மிடில் டேர்மோட கான்செப்ட். சரிங்களா? சரி, அப்போ மிடில் டேர்ம் இங்க பத்து. அப்போ என்ன பண்ணிக்கணும்? மிடில் டேர்முக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் உள்ள நம்பரை கூட்டிக்கிட்டு ரெண்டால வகுத்துக்கணும். அப்போ எக்ஸ் பிளஸ் பதினேழு பை ரெண்டு ஈக்குவல் டு பத்து. சரிங்களா? இதுல இருந்து நம்ம எக்ஸ் இப்போ ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமா? இதான கான்செப்ட். இதுல இருந்து ஈஸியா நம்ம எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஈக்குவல் டு பத்து எதுக்கு போட்டிருக்கேங்கிறது புரிஞ்சிருச்சுல? அது ரெண்டத்தையும் கூட்டி ரெண்டு இடது பக்கமும் வலது பக்கமும் உள்ளதை கூட்டி ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மிடில் நம்பர் கிடைச்சிரும். சரிங்களா? மிடில் டேர்ம் கிடைச்சிரும். இங்க மிடில் டேர்ம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு பத்துன்னு சொல்லிட்டு ஈக்குவல் டு பத்து. சரிங்களா? ஓகே தானே இது? சரி, இருக்கட்டும். அப்போ இப்போ இதை சால்வ் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களாங்க? அப்போ எக்ஸ் பிளஸ் பதினேழு அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு பத்து. இப்போ ரெண்டை மட்டும் நான் வலது பக்கம் கொண்டு போனேன் அப்படின்னா டிவைடு கீழ இருக்குது, வலது பக்கம் போனால் மல்டிபிளிகேஷனுக்கு போகும். சரிங்களா? அப்போ எக்ஸ் பிளஸ் பதினேழு ஈக்குவல் டு பத்து இன்ட்டு ரெண்டு இருபதுன்னு ஆயிரும். அப்போ எக்ஸ் இடது பக்கம் இருக்கட்டும், இருபதும் அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு இடது பக்கம் இருக்கக்கூடிய பிளஸ் பதினேழு வலது பக்கம் கொண்டு போனேன் அப்படின்னா மைனஸ் பதினேழுன்னு ஆயிரும். சரிங்களா? அப்ப இருபதுல இருந்து பதினேழு கழிச்சு அப்படின்னா எனக்கு மூணு. அப்ப எக்ஸோட மதிப்பு எனக்கு மூணுன்னு கிடைச்சிருக்கு. சரிங்களாங்க? சரி, இப்போ இசட்டோட மதிப்பு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. சரிங்களா? சரி, அப்ப என்ன பண்ணிக்கணும்? இந்த பதினேழு இருபத்தி நாலு இசட்டு இந்த மூணு டேர்மே எடுத்துக்கிட்டு இங்க மிடில் டேர்ம் கான்செப்ட் அப்ளை பண்ணணும். சரிங்களா? சரி, மிடில் டேர்ம் கான்செப்ட் அப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? அதாவது மிடில் டேர்ம் இங்க நம்மளுக்கு இருபத்தி நாலு. அப்போ ஏ பி, ஏ இருக்கக்கூடிய இடத்துல பதினேழு இருக்கு, பி இருக்கக்கூடிய இடத்துல இசட் இருக்கு. சரிங்களா? அப்போ பதினேழு பிளஸ் இசட் பை ரெண்டு ஈக்குவல் டு இருபத்தி நாலு இதுதானே. சரிங்களா? சரி எழுதிக்கிட்டுமா? பதினேழு பிளஸ் இசட் பை ரெண்டு ஈக்குவல் டு அந்த மிடில் டேர்ம் கிடைச்சிரும். அந்த மிடில் டேர்ம் இருபத்தி நாலு. சரிங்களா? சரி, அப்போ என்ன பண்ணிக்கணும்? இசட் தான் தேவை. அப்போ இசட்டை மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு மிச்சம் எல்லா டேர்மையும் இன்னொரு பக்கம் கொண்டு வரணும். அப்போ பதினேழு பிளஸ் ஏழு அப்படியே இருக்கட்டும், இருபத்தி நாலு ரெண்டு வலது பக்கம் போகல மல்டிப்ளிகேஷனுக்கு போவோம், இன்ட்டு ரெண்டு. அப்போ பதினேழு பிளஸ் இசட் ஈக்குவல் டு இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு தானே நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அப்போ இசட் இங்கே இருக்கட்டும், ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. பதினேழு மட்டும் வலது பக்கம் போயில மைனஸ் பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். அப்போ நாற்பத்தி எட்டுல இருந்து பதினேழு கழிச்சோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? அப்ப எக்ஸ் ஒய் இசட் மூணோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இங்க எக்ஸோட மதிப்பு மூணு, ஒய்யோட மதிப்பு பதினேழு, இசட்டோட மதிப்பு தான் நம்மளுக்கு என்னது முப்பத்தி ஒன்னு. அப்ப எக்ஸ் மூணு மூணு பதினேழு முப்பத்தொன்னு, ஆ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.